ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா. குறும்புகள் தொடருது அரும்புகள் மலருது ஓ மைனா மைனா. தளரிது மலரிது தானா, இது ஒரு தொடர்கதை தானா. தளிரிது மலரிது தானா, இது ஒரு தொடர்கதை தானா. இரு மனம் இணையுது இரு கிளி தழுவுது ஓ மைனா மைனா. இரு மனம் இணையுது இரு கிளி தழுவுது ஓ மைனா மைனா. ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா. குறும்புகள் தொடருது அரும்புகள் மலருது ஓ மைனா மைனா. நிலவெறியும் இரவுகளில் ஓ மைனா ஓ மைனா. மணல் வெளியில் சடுகுடுதான் ஓ மைனா ஓ மைனா. கிளிஞ்சல்களே உலையரசி இவளல்லவா இளவரசி. கிளிஞ்சல்களே உலையரசி இவளல்லவா இளவரசி. தேனாடும் பூவெல்லாம் பாய் போடும். ஒரு கிளி மடியினில் ஒரு கிளி உறங்குது ஓ மைனா மைனா. ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா. இலைகளிலும் கிளைகளிலும் ஓ மைனா ஓ மைனா. இரு குயில்கள் பேரெழுதும் ஓ மைனா ஓ மைனா. வயல்வெளியில் பல கனவை விதைக்கிறதே சிறு பறவை. வயல்வெளியில் பல கனவை விதைக்கிறதே சிறு பறவை. நீரோடை எங்கெங்கும் பூமாலை. மலர்களின் வெளிகளில் இரு பிறை வளருது ஓ மைனா மைனா. ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா. குறும்புகள் தொடருது அரும்புகள் மலருது ஓ மைனா மைனா. தளரிது மலரிது தானா, இது ஒரு தொடர்கதை தானா. தளிரிது மலரிது தானா, இது ஒரு தொடர்கதை தானா. இரு மனம் இணையுது இரு கிளி தழுவுது ஓ மைனா மைனா. இரு மனம் இணையுது இரு கிளி தழுவுது ஓ மைனா மைனா. ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா.